அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். இந்த வீடியோல நாம பார்க்க போற தலைப்பு காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாவது ராசியா வரக்கூடிய மீன ராசி மீன லக்ன அன்பர்கள் ஏன் இந்த உறவு முறைகள்ல இருக்கக்கூடிய உளவியல் கஷ்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து மனம் சார்ந்த வகையிலையும் சரி அல்லது சூழல் சார்ந்த வகையிலையும் சரி, ஏன் மற்றவர்களை நம்ப முடியவில்லை அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட தலைப்பு. ஆனா நிறைய ஜோதிடம் சார்ந்த உளவியல் உண்மைகளையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோ ரெண்டு பெரிய செக்ஷன்ஸா இருக்க போகுது. அதாவது முதல் செக்ஷன்ல மீனராசியோட பிரச்சனை என்ன, அதாவது இந்த உறவு முறைகள்ல ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது, உங்களோட பலம் பலவீனம் அப்படிங்கிறத அந்த செக்ஷன்ல முழுமையா பார்க்க போறோம். ரெண்டாவது செக்ஷன்ல இதுக்கான தீர்வுகள், அதாவது எப்போதுமே பிரச்சனையை மட்டும் சொல்லிட்டு விட்டுற முடியாது இல்லையா, அதுக்கான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கொடுத்தாகணும். அந்த சொல்யூஷன் அதாவது தீர்வுகள் அப்படிங்கிறது ரெண்டாவது செக்ஷன்ல இருக்க போது ரெண்டுமே ஒரு நல்ல டீப்பான ஒரு செக்ஷனா இருக்கும். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்பை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். மீன ராசி குருவோட ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. குருவோட ரெண்டாவது ஆட்சி வீடு, அதாவது முதல் ஆட்சி வீடு தனுர் ராசி. தனுர் வந்து மூல திரிகோண வீடாகவும் வரும். மீனம் வந்து ஆட்சி வீடு. இந்த வீட்டில் சுக்கிரன் உச்சமாவாரு, புதன் நீசமாவாரு. இந்த குணங்களோட தான் மீன ராசிக்காரர்கள் இருப்பாங்க. மெயினாக குருவோட குணங்கள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் சுக்கிரன் உச்சமாகிறதுனால சுக்கிரனோட நல்ல தன்மைகளும் இந்த இடத்துல நிறைய மீன ராசிக்காரர்கள்ட்ட வெளிப்படும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்கள் மட்டும் இல்லாமல் மீன லக்னக்காரர்களும் எடுத்துக்கலாம். காரணம் என்னன்னா இது வந்து ரெகுலரான கோச்சார பலன்களை சொல்லக்கூடிய வீடியோ கிடையாது. ஒரு கிரக பயிற்சியோ அல்லது வந்து ராசி பலனோ இந்த வீடியோல நம்ம பேச போறது இல்லை. இது மீனத்தோட உண்மையான மறுபக்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது மீன லக்னமா இருந்தாலும் சரி, மீன ராசியா இருந்தாலும் சரி, அல்லது உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி அமர்ந்த இடம் மீனமா இருந்தாலும் உங்களுக்கும் இது பொருந்தும். அதனால மீனத்தை பத்தின கம்ப்ளீட்டான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டு செக்ஷன்ஸ், அதுல ஃபர்ஸ்ட் செக்ஷன் நம்ம ஆரம்பிச்சாச்சு, பேசுவோம். முதல்ல மீனத்தோட பிரச்சனை என்ன, ஏன் மற்ற எல்லாரையுமே நம்மளால நம்ப முடியல, உங்களை தவிர ஏன் மற்றவர்களை நம்ப முடியல அப்படிங்கிறதான் மீனத்தோட பெரிய பிரச்சனையே. அதுக்கான முதல் ரீசன் என்ன அப்படின்னா ஓவர் சென்சிட்டிவ்ங்க நீங்க, அதுதான் உண்மை. அதுக்கான மெயினான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனம் வந்து ஒரு பெண் ராசி, கூடவே சுக்கிரன் உச்சமாகிறாரு, அந்த ராசிக்கு உண்டான அதிபதி குரு, இது எல்லாம் கலந்து உங்களை ரொம்ப நல்லவரா, ரொம்ப ஒரு எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடியவரா மாத்திரும். அதனாலேயே ஓவர் சென்சிட்டிவா, சில நேரங்கள்ல இன்ட்ரோவர்ட்டா, சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம சொல்ல வேண்டிய கருத்துக்களை கூட சொல்ல முடியாம அப்படியே போகட்டும் இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி விட்டு போகக்கூடிய தன்மையை கூட மீனராசிக்காரர்கள் அவங்க வாழ்க்கையில நீங்க செஞ்சிருப்பீங்க. இது ஒரு பெரிய ஒரு பலவீனம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஓவர் சென்சிட்டிவ் அப்படிங்கிறது. அதனாலேயே நம்மளை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிக்குவாங்க. இதுதான், அதனாலதான் மற்றவங்களை நம்ப முடியலங்கிறதுக்கான பாயிண்ட் இது. அடுத்தது நிறைய விட்டு கொடுக்கறது, நிறைய தயாள குணம் உண்டு. மீனராசிக்காரர்கள் ஓடி ஓடி போய் ஹெல்ப் பண்ணுவீங்க. ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, ஒருத்தர் ஏதோ ஒரு வேதனையில இருக்கிறாரு அப்படின்னா அங்க நீங்க முதல்ல போய் நிப்பீங்க, முதல்ல போய் அதை தீர்த்து வைப்பீங்க. அந்த எமோஷனல் சப்போர்ட்டுங்க. கடகமும் மீனமும் எப்போதுமே எமோஷனல் சப்போர்ட் கொடுப்பாங்க. பணம், பொருள், பொருளாதாரம் இதெல்லாம் விட முக்கியமான ஒன்று எமோஷனல். நான் இருக்கேன் உங்க கூட, நான் இருக்கிறேன் எவ்வளவு கடினமான நேரத்தில். அதாவது ஒருத்தருக்கு பண கஷ்டம் வரும், சிலருக்கு ஆரோக்கிய கஷ்டம், அதாவது ஆரோக்கியம்னா நோய் பிரச்சனைகள் வரும். அந்த நேரத்திலலாம் கூட நிற்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஒரு ஹார்ட் பிரேக், அதாவது டோட்டலாக ஒருத்தர் வந்து மனசொடிஞ்சு உட்கார்றாரு, அவ்வளோதான் உலகம், அவ்வளோதான் மனசு விட்டு போறாரு இல்லையா, அந்த நேரத்தில் கூட போய் உட்காருவாங்க. அதுதான் மீனராசியோட குணம். இது சில நேரங்களில் பேக் ஃபயரும் ஆகலாம். இந்த தயால குணம், அதீதமான தயால குணம், இந்த நிறைய விட்டு கொடுக்கறது அல்லது தயால குணத்தினால நமக்கே கூட அது சில நேரங்களில் பிரச்சனைகள் வரும். குறிப்பா சகோதரர்கள் வழியில நீங்க நிறைய மீனராசிக்காரர்கள் பார்த்திருப்பீங்க. உங்க சகோதரர்கள் வழியில, உங்க குடும்ப வழியில நிறைய விட்டு கொடுப்பீங்க. குறிப்பா இப்போ இளைய சகோதரர் இருக்காரா, அவருக்கு நிறைய விட்டு கொடுக்கறது மீனராசி தான். மூத்த சகோதரர் இருக்காரா, நிறைய விட்டு கொடுப்பீங்க. சொந்தக்காரங்க, மாமா, மச்சா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா எல்லாருக்கும் நிறைய விட்டு கொடுக்கறது மீனராசிக்காரர்கள் அந்த வீட்டில் ஒரு அச்சய பாத்திரம் மாதிரி. அதனாலேயே நிறைய பேர் அந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? அதனால அந்த விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது கூட ஒரு காரணமா நான் இந்த இடத்துல சொல்லுவேன். மூணாவது விஷயம் என்னன்னா அன்கண்டிஷனல் லவ். இதுவும் மீன ராசிக்காரர்களுக்கே உரிய ஒரு காரகம். எந்த விதமான நிர்பந்தமும் இல்லாம, எந்த விதமான காரணமும் இல்லாம ஒருத்தர் மேல உண்மையான அன்பை செலுத்தக்கூடிய தன்மையை மீனராசிக்காரர்கள் செலுத்துவாங்க. இது நிறைய பேர் நீங்க இருப்பீங்க, சில பேர் உடன்படவும் மாட்டீங்க. அது எப்படி எனக்கு தெரிஞ்ச மீனராசிக்காரர் ரொம்ப கோவக்காரரா இருக்கார் அப்படின்னு சொல்லுவீங்க. நூத்துல ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கங்க, அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நம்ம வந்து விதி விலக்குகளை பத்தி பேசவே வேண்டாம். விதிகள் மீனத்தோட குணம் இதுதான், அன்கண்டிஷனல் லவ். மீனத்துல உங்களுக்கு லக்னாதிபதி இருக்கிறார், கண்டிப்பா நீங்க அன்கண்டிஷனல் லவ் செலுத்துவீங்க. மீன ராசிக்காரரா இருக்கிறீங்க, கண்டிப்பா அது இருக்கும். மீன லக்னமா இருக்கிறீங்க, கண்டிப்பா இருக்கும். இந்த மூணுமே இருந்தாலே நீங்க இதுக்குள்ள வந்துருவீங்க அப்படிங்கறதான் விஷயம். இந்த அன்கண்டிஷனல் லவ்வும் சில நேரங்கள்ல பேக் ஃபயர் ஆகும். யாரோ ஒருத்தருக்கு எப்போவோ ஒருத்தருக்கு இந்த மாதிரி நம்ம செய்யற உதவி நமக்கு ஏதோ ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னாலும் திரும்ப திரும்ப நம்மளோட அந்த மனிதாபிமானத்தையும் இந்த ஒரு இன்னசென்ஸையும் யூஸ் பண்ணி நம்மளை யூஸ் பண்ணிக்குவாங்க. அதுதான் சொசைட்டியோட டிசைனே இல்லைங்களா? நீங்களும் அதே மாதிரி நிறைய நபர்களை பார்த்துருப்பீங்க. உங்களோட அந்த இன்னசென்ஸை, உங்களோட அந்த அன்கண்டிஷனல் லவ்வை அவங்களுக்கு சாதகமாக்கிக்கிட்டு அவங்களோட வேலையை சாதிச்சுக்குவாங்க. ஸோ இது ஒரு காரணமாக இருக்கலாம் நீங்கள் ஏன் மற்றவங்களை நம்ப முடியலங்கிறதுக்கு. அப்புறம் நாலாவது வந்து நிறைய கற்பனை பயங்கள். இங்கே தான் முக்கியமான விஷயத்துக்கு வரோம். இவ்வளோ இந்த மூணு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா புற வாழ்க்கை, அதாவது நீங்கள் யாரையாவது தொடர்பு கொள்ளும் போது வரக்கூடிய பிரச்சனைகளை குறிக்கும். இப்போ அடுத்த நம்ம அந்த ரெண்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிரச்சனையை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பலவீனம் நம்ம எடுத்துக்கலாம். நிறைய கற்பனை பயம், கற்பனையிலேயே வாழக்கூடிய ராசி. ஏன்னா நீர் குரு, இந்த காம்பினேஷனை நீங்க பொருத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். நீர் ராசி குருவோட அம்சம். குரு வந்து எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த உள்ளம், உயர்ந்த மனப்பான்மை, எப்போதுமே இந்த தாழ்வு மனப்பான்மைலாம் கிடையாது, உயர்ந்த மனப்பான்மை தான் எப்போதுமே. அவர் வந்து எப்போதுமே தன்னை வந்து பெருமைன்னு சொல்ல முடியாது, ஒரு கரெக்டாக இருக்கணும், எல்லா விஷயத்துலையுமே ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்கணும், ஒரு எல்லா விஷயத்துலையுமே ஒரு பர்ஃபெக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய குரு. ஆனால் நீர் நீர் வந்து எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கறது, அப்படியே அசைஞ்சு கொடுக்கறது, அப்படியே ஃப்ளோவில் போகிறது. இந்த காரகத்தை நீங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேருந்து ஒரு உண்மை விளங்கும். இங்கே தான் நம்மளோட அந்த கற்பனை பயங்கள் வரும். ஏன் இது நம்மளால முடியாதோ, இதை நம்ம சரியாக செய்ய முடியாதோ, இது இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, இந்த மாதிரியான ரியாலிட்டியில் எந்த இஷ்யூவுமே இல்லாத ஒரு இடத்துல நம்மளை நாமளே வருத்தி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த கற்பனை பயம். இது மீன ராசிக்கு நீங்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் அதிகம். நீங்கள் உட்காந்து தனியாக உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் இதனால தான் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் சொல்கிற அந்த மூணு பாயிண்டை கூட நீங்கள் வந்து வெளியில் சில ஃபைன் டியூன்ஸ் பண்ணும்போது நம்மளால் சரி பண்ணிக்க முடியும். அதுக்கான இதுகளை நான் சொல்கிறேன். ஆனால் இதை வந்து நீங்கள் உட்காந்து யோசிச்சா மட்டும்தான் இது இந்த கற்பனை பயம் அப்படிங்கிறது விளங்கும். எதில் கற்பனை பயம் இருக்குங்கிறத பார்த்து நீங்கள் சரி பண்ணீங்கனாலே போதும். அதை நான் பின்னாடி தீர்வுகளில் சொல்கிறேன். அடுத்தது ஐந்தாவது பாயிண்ட், மற்றவங்களோட பிரச்சனையை தன்னோட பிரச்சனையாக பார்க்கறது. பார்க்கறதோட மட்டும் இல்லாமல் அதை தீர்க்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கிறேங்கிற பேரில் உங்களோட நேரத்தை, உங்களோட எனர்ஜியை, ஈவன் பணத்தை கூட விரயம் பண்ணுறது. இதுவும் மீனராசிக்காரர்கள்ட்ட பொதுவாக காணப்படக்கூடிய ஒரு குணம். இது நம்ம சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் மூணு பாயிண்ட்லேயே வந்துடும். தயால குணம், இன்னசென்ஸு, மனிதாபிமானம், இதுலேயே நமக்கு வந்துடும். ஆனால் இது இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா படி, நம்மளோட நேரம், பணம் எல்லாத்தையுமே விரயம் பண்ணி இன்னொருத்தரோட பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கிறோம். இது சரிதானா இல்லைங்களா? சரி இல்லை, அது ஆக்சுவலாக சரி கிடையாது. அதை நீங்கள் வந்து டெஃபினட்டாக அதை நீங்கள் மாற்ற ட்ரை பண்ணணும், வேற வழி கிடையாது. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே மீனராசிக்காரர்களால் ஏன் மற்றவங்கள நம்ப முடியல அப்படிங்கிறதுக்கான காரணம், இதுக்கான ரீசன்ஸ் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் தீர்வுகள் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான டாபிக். ரெண்டாவது செக்ஷனுக்கு இந்த வீடியோ அப்படியே போகுது. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்து தான் இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் பத்து நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும்னு பார்த்தேன், முடியலை. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் நிறைய கண்டென்ட்டை நம்ம கொடுத்து எப்படியாவது ஒரு ஃபைனலைஸ் பண்ணிடணும் அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் டைம் இழுக்குது. அதனால் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கே ரொம்ப நன்றி. இன்னும் கொஞ்சம் நேரம் பாருங்க. இப்போ தீர்வுகளில் ஃபர்ஸ்ட் தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா let it go அப்படிங்கிறதான். நம்ம முதல்ல சொன்ன அந்த ஓவர் சென்சிட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கான முதல் தீர்வே என்னன்னா பரவாயில்ல, அது வந்து என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்குள்ள வந்துடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா டீப் பிரீத் எடுக்கணும். எப்போதுமே ஒரு விஷயம் செய்ய போறீங்க, ஒரு ஏதோ ஒரு பர்டிகுலர் ஏதோ ஒரு நர்வஸான ஒரு சூழல்ல டீப்பான ஒரு பிரீத் எடுத்துட்டு, ஒரு ஆழமான ஒரு மூச்சு எடுத்துட்டு நீங்க அதை செய்யும் போது அதோட ரிசல்ட்டை நீங்க பார்க்க மாட்டீங்க, ப்ராக்ரஸை மட்டும் கவனிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ ப்ராக்ரஸை கவனிக்க ஆரம்பிச்சிங்கனாலே அந்த சென்சிட்டிவ்னஸ் அப்படிங்கிறது போயிடும். முடிஞ்சதுன்னா டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் மெடிடேஷன் பண்ணுங்க. ஒரு மணி நேரம் முடியலன்னா ஒரு இருபது நிமிஷமாவது அட்லீஸ்ட் மெடிடேஷன் பண்ணுங்க. டே ஆரம்பிக்கும் போதே பண்ணுங்க. அது உங்களோட அந்த சென்சிட்டிவ்னஸை குறைச்சிரும். ரெண்டாவது, அந்த தயால குணம்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த தயால குணம் தேவை தான். ஆனா சில நேரங்கள்ல சுயநலம் தேவை, அது ரொம்ப முக்கியம். சில இடங்கள்ல நோன்னு சொல்லுங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லா இடத்துலயுமே எஸ் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சில இடங்கள்ல நோ, என்னால முடியாது, நான் இங்க வரல, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி சே நோ அப்படிங்கிற அதுதான் தாரக மந்திரம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சில இடங்கள்ல உங்களோட இன்னசென்ஸை யூஸ் பண்றாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு இந்த இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் வளர்த்துக்கிறது நல்லது. சில எமர்ஜென்சியான ஹெல்ப்பை தவிர மற்ற ஹெல்ப்புகளை கடவுள் வேற யார் மூலியமாவது அவங்களுக்கு பண்ணிக்குவாரு அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு சில இடங்கள்ல சுயநலமாக இருக்கிறது நல்லது. இது ரெண்டாவது தீர்வு. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்கண்டிஷனல் லவ்னு சொன்னோம் இல்லைங்களா, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அன்கண்டிஷனல் லவ்னால தான் உலகமே இயங்குது. ஒரு உலக எந்திரம் அப்படிங்கிறது இயங்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான பீப்புள்ஸ் நிறைய இருக்கணும், உண்மையான அன்பை செலுத்தக்கூடிய நபர்கள் இருக்கணும். ஆனால் அதுவே நமக்கு பிரச்சனை ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட டாபிக். இப்போ கண்டிஷனல் அண்ட் ரேஷனல் ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கணும். ஸோ இது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு வந்து அந்த அன்புக்காக ஏங்கக்கூடிய ஒரு ராசி. அதை நம்ம வந்து எப்படி ரேஷனலாக மாத்துறது அப்படின்னா ஒரு பவுண்டரி போட்டு வச்சுக்கணும். அதாவது ஒரு எல்லை கோடு, இந்த எல்லை கோடு வரைக்கும் நான் சம்மதிப்பேன். ஒரு டாலரன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எல்லை கோடு வரைக்கும் நான் வந்து இவங்களை அனுமதிப்பேன், அதுக்கு மேலே அனுமதிக்க மாட்டேன். எப்போதுமே உங்களோட பிரச்சனையை நீங்க நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ ஒரு இடத்துல மனசுல பற்றும், இந்த நபர் வந்து நம்மளை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு, இது ஏதோ தப்பா போகுது அப்படின்னு. ஆனா அந்த நேரத்தில் நம்ம சுதாரிக்காம விட போய் தான் அது எல்லை மீறி போய் நம்மளோட நேரம், பணம் எல்லாத்தையுமே விரயம் பண்ணும். இதுக்கு தான் இந்த நேரத்தில் தீர்வை சொல்றேன். ஒரு இடத்துல நீங்க பார்த்துட்டீங்க, ஏதோ ஒன்று தென்பட்டுருச்சு, அந்த ரிலேஷன்ஷிப்ல ஏதோ ஒரு லேகிங் தென்பட்டுருச்சு, ஒன் சைடடாவே இருக்குது, நீங்க அதுல எந்த பிரதிபலனும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டீங்கனாலே அந்த இடத்துல கட் பண்ணிருங்க. இதுதான் ரேஷனல் ரிலேஷன்ஷிப், கண்டிஷனல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத சொல்ல வரேன். அடுத்தது நாலாவது, நிறைய கற்பனை பயம் அப்படிங்கிறதுக்கான தீர்வு என்ன அப்படின்னா, இதுக்கு டைம் தான் வந்து ஹீல் பண்ணுவாங்களே, வேற வழியே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ளோல போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கற்பனை பயம் ஏன் வருது அப்படின்னா, நமக்கு வந்து அந்த ப்ராக்ரஸ் ஸ்லோவாக போகும்போது தான் கற்பனை பயங்கள் வருது. இப்போ நமக்கு சாதகமாகவே எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம கற்பனையே பண்ண மாட்டோம் இல்லைங்களா? ஹாப்பியாயிருவோம், ஒரு அளவுக்கு நம்ம வந்து உற்சாகமாகி அப்படியே போயிட்டு இருப்போம். சில இடங்கள்ல சில நேரங்களில் எல்லாமே ஸ்லோவாக போகும்போது கற்பனை பயங்கள் அதிகரிக்கும். இது இப்படி போகுமா அப்படி போகுமா அப்படின்ட்டு. அந்த இடத்துக்கே போக வேண்டாம், ரிசல்ட்டை நம்ம பார்க்கவே வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த கோ வித் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃப்ளோலையே நம்ம போகும்போது சில விஷயங்களை நம்ம டேக்கிள் பண்ணலாம், சில விஷயங்களை நம்ம ஸ்கிப் பண்ணலாம். இந்த மாதிரி அந்த என்ன வருதோ அதை மட்டும் பார்த்து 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 மூவ் பண்ணீங்க அப்படின்னா இந்த கற்பனை பயத்தை அறவே நீக்கிடலாம். கற்பனை பயம் எதனால வருது அப்படின்னா ரிசல்ட் ஓரியன்டாக ஒர்க் பண்ணும்போது தான். ரிசல்ட் ஓரியன்டாக வேண்டாம், ப்ராக்ரெசிவாக ஒர்க் பண்ணும்போது டெஃபினட்டாக இந்த பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து வச்சிடலாம். அப்புறம் கடைசி பாயிண்ட், இதுதான் ரொம்ப முக்கியமானது, மற்றவர்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைத்தல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மற்றவர்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பாருங்க. உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நேரம் இருக்குதாங்கிறத பாருங்க. இது ஒவ்வொரு தடவையும் நான் எல்லா மீனராசிக்காரர்களை சந்திக்கும் போதும் சொல்றது தான். மற்றவங்க பிரச்சனையை தீர்க்கணுமா, சரி, உங்க பிரச்சனை எவ்வளோ இருக்கு, நீங்க எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டீங்களா, அதை முதல்ல என்ஷூர் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ரெண்டாவது, உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா யாரெல்லாம் ஹெல்ப்புக்கு வருவாங்கிறத யோசிச்சு பாருங்க. ஏன்னா நிறைய நீங்க கஷ்டமான நேரத்தில் ஒருத்தருக்கு போய் நின்னாலும் உங்களோட கஷ்டமான நேரத்தில் உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கிறது அப்படிங்கிறது அரிது. இது கொஞ்சம் கஷ்டமான உண்மைதான். ஆனா நீங்க இதை புரிஞ்சுக்கணும். நான் அதுக்காக உங்களை வந்து ரொம்ப ஒரு புவர் பீப்புள்கிட்டையும் ரொம்ப இன்னசென்ஸான பீப்புள்கிட்டையும் ரொம்ப ஒரு ஹெல்ப் தேவைப்படக்கூடிய ஒரு நபர்கள்ட்டையும் உங்களோட இந்த சுயநலத்தை காட்ட சொல்லலை. நம்மளை யூஸ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியுது, ஆனால் திரும்ப திரும்ப அவங்கள்ட்ட போய் விழுதோம். நம்மளோட இன்னசென்ஸை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியுது, அவங்கள்ட்ட போய் திரும்ப திரும்ப போய் மாட்டுறோம் அப்படிங்கிற சுச்சுவேஷன் கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். உங்களோட பிரச்சனையை யாருமே ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க. உங்கள் பிரச்சனைக்கு நீங்கள் தான் பாஸ், நீங்கள் தான் அதை தீர்த்து வைக்கணும். அது வரைக்கும் மற்றவங்க பிரச்சனையை நம்ம நம்ம பிரச்சனையாக பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இதுதான் தீர்வு. முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து மீனராசிக்காரர்களுக்கு இந்த மற்றவர்களோட, அதாவது வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உறவுகளோட இருக்கக்கூடிய உளவியல் பிரச்சனைகளை முதல் செக்ஷனில் பார்த்தோம். ரெண்டாவது அதுகளுக்கான தீர்வுகளையும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல டெப்த் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எங்கேயோ ஒரு இடத்துல அது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னு டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட meena rasi ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப அவங்களுக்கும் உதவிகரமாக இருக்கட்டும். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.